AstroTv7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். எல்லாம் வல்ல ஈஸ்வரா போற்றி. வாணி சரஸ்வதி என் வாக்கில் நீ குடியிருந்து தாயே சரஸ்வதியே சங்கரினி என் முன்னடந்து என் நாவில் குடியிருந்து நல்லோசை தந்துவிட்டு கமலாசனத்தாலே அமைகாத்து என் குரலில் நீ இருந்து கொஞ்சிடனும் பெற்றவளே, என் நாவில் நீ தங்கி குடியிருந்து சொற்பிழை பொருட்பிழை நீக்கி நல்லறிவும் நல்வாழ்வும் நீ தந்து மங்கள வாழ்விற்கு வழிவகுத்து தஞ்சமென்ற பிள்ளைகளுக்கு சாஸ்வதமான சரஸ்வதி தாயே, உன் கன்னிராசி பிள்ளைகளோட துன்பம் தீரம்மா, உன் திருவடி சரணம் போற்றி. என் அன்பு கன்னிராசி நண்பர்களே, தோழிகளே, பிள்ளைகளே, அன்பு வணக்கம். போன வீடியோல சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில சாதகமா வர்றாங்களா இல்ல பாதகமா வர்றாங்களா அப்படின்னு பார்த்தோம். வர 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது வாக்கிய பஞ்சாங்கப்படி. அது உங்களுக்கு பாதகமா இருக்கா சாதகமா இருக்கான்னு போன வீடியோல நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம அந்த வீடியோல ஒரு பிரம்ம ரகசியத்தை பத்தி பார்த்தோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நம்ம என்ன பிரச்சனையில இருக்கமோ அந்த பிரச்சனையை தீர்வதற்கான அது சித்தர்கள் ஞானிகள்லாம் பயன்படுத்திய பின்பற்றின ஒரு ரகசியத்தை நம்ம போன வீடியோல சொல்லியிருந்தோம். ஏதாவது பெரிய பிரச்சனையில நீங்க சிக்கியிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு போன வீடியோ போய் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கான மாற்றத்தை அது ஏற்படுத்தும். சரி, கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த ராகுக்கு எது பாதகமா சாதகமா? மற்றவங்க முயன்று முடியாத எந்த ஒரு விஷயத்தையா இருந்தாலும் கையில் எடுத்து முடிச்சு காட்டக்கூடிய வலிமையும் வல்லமையும் கன்னிராசி நண்பர்களுக்கு உண்டு. யாருடைய உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அஞ்ச மாட்டீங்க. உங்களை பார்த்துட்டு ரொம்ப சாதாரணமா நினைச்சிருவாங்க. அதனாலதான் பல பேர் உங்ககிட்ட வாலாட்டுவாங்க. அறிமுகமான சில காலங்கள்ல ஒரு வேலை செய்யற இடத்துல, ஒரு தொழில் செய்யற இடத்துல, அல்லது பிசினஸ் பண்ற இடத்துல, வியாபாரம் செய்யற இடத்துல உங்களை ரொம்ப அமைதியா ஏமாறுறவர் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. ஆனா உங்களுக்கான வலிமையை போக போக புரிந்து கொள்ளும் போது, உங்களுக்கான திறமையை புரிந்து கொள்ளும் போது உண்மையா அவங்க ஆச்சரியப்படுவாங்க. உங்க கை ஓங்குச்சுன்னா நீங்க பெரிய சர்வாதிகாரியா ஆகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அப்ப கும்பிட்ட கைகளுக்கு வாரி கொடுப்பீங்க, ஓங்கிய கைய உடைச்சு விட்டுருவீங்க. அதுதான் கன்னிராசி நண்பர்கள். குழந்தைகளை கண்டா அவ்வளவு பிடிக்கும். எப்பொழுதுமே ஒரு விளையாட்டுத்தனமா இருப்பீங்க கன்னிராசி நண்பர்கள். இப்படி சிறப்பு மிக்க கன்னிராசியில் பிறந்த என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் இப்ப சந்தோஷமா இருக்கீங்களா? பிரச்சனை இல்லாம வாழ்க்கை போயிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தா அழுதுருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடுமைகளை வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். தற்போதைய வாழ்க்கை மிக மிக கஷ்டத்துல போயிட்டு இருக்கு. தற்போது வாழ்க்கை மிக நரகமாக சென்று கொண்டிருப்பதை நினைத்து கலங்கி போயிருக்கிறீர்கள். இந்த ராகுவும் கேதுவும் கடந்த 1.5 ஆண்டு காலமாக வாழ்க்கையை தலைகீழா புரட்டி போட்டு இருப்பார்கள். அது மாதிரி குடும்பத்துல உடல்நிலையில நிறைய சங்கடங்களை அனுபவித்திருப்பீர்கள். வாழ்க்கை துணை, நண்பர்கள், வேலையில, தொழில, கூட்டு தொழில பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, நிறைய துரோகங்களை சந்தித்திருப்பீர்கள், நிறைய அவமானங்களை சந்தித்திருப்பீர்கள். நெருக்கமானவர்களை உங்களை விட்டு விலகி இருப்பார்கள். கூட இருந்து பல பேர் குழி பறித்திருப்பார்கள். ஆனால் உங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாததான் மிகப்பெரிய ஒரு துயரமான விஷயம். யார் யாரு குழி பறிச்சாங்க, யார் யாரு துரோகம் பண்ணாங்க, யார் யாரு நம்மளை கெடுக்க நினைச்சு கெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட முழுசா உங்களுக்கு இதுவரைக்குமே தெரிஞ்சிருக்காது. மிகவும் அல்லல் பட்டு சங்கடப்பட்டு மிகப்பெரிய மாற்றத்தை தற்போது தலைக்கீழாக உங்களது வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கை திடீர்னு கடன்பட்டு சின்ன பின்னமாக சிதைந்து போயிருக்கிறது. மானம், மரியாதை, கௌரவம் போய் இந்த சமூகத்தால ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப தோல்விகள், துரோகங்களை கண்டு கலங்கி நிற்கிறீர்கள். என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான களம் தற்போது அமைந்து விட்டது. காலம் கனிந்து விட்டது. எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும், எத்தனை துரோகங்களை நீங்கள் அனுபவித்திருந்தாலும், எத்தனை துயரங்களை நீங்கள் கண்டிருந்தாலும், தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான பாதையை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதில் அசிங்கங்களையும் அவமானங்களையும் துரோகங்களையும் கண்ட என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான காலம் தற்போது வந்துவிட்டது. அந்த இறைவனே இறங்கி வந்துவிட்டான் என் அன்பு நண்பர்களின் வாழ்க்கையை உயர்த்த. உங்களுக்கு இருக்கிற பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த நேர்மையா இருந்ததுதான். நீங்க நினைச்சிருந்தா ஒரே நாள்ல உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்திருக்க முடியும். உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைத்திருக்கும். ஆனால் தவறான வழிகளில் பொருளீட்டுவது உங்களுக்கு பிடிக்காத விஷயம். உயிரே போனாலும் நீதி நேர்மைக்கு புறம்பாக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டீர்கள் என் அன்பு நண்பர்களே. அப்ப குறுக்கு வழியில போய் பழகிட்டோம்னா அதுல இருந்து நம்மளால மீள முடியாதுங்கிற தத்துவத்தை நீங்கள் புரிந்து வைத்திருக்கிறீர்கள். அது மட்டும் இல்ல, ஹரிச்சந்திரன் புராணத்திலும் அண்ணல் காந்தி வாழ்க்கையிலும் எத்தனையோ எடுத்துக்காட்டை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அளவு கடந்த சோதனைகளை தாண்டி வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இந்த நேர்மை நம்ம கூடவே கடைசி வரைக்கும் வந்ததுன்னா ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் அந்த பாவங்களை நாம் சேர்க்காமல், நம்முடைய சந்ததியினரே பாவங்களை சுமக்காமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே நேர்மையாக இருந்ததால், உண்மையாக கஷ்டப்பட்டதால், துரோகிகளை கூட அரவணைத்ததால் இன்னைக்கு வாழ்க்கையின் விளிம்பில் இருக்கும் என் அன்பு நண்பர்களே, உங்களுக்கான மிகப்பெரிய காலம் இது மாதிரியான ஒரு வெற்றியை, இது மாதிரியான ஒரு யோகங்களை, இது மாதிரியான ஒரு அதிர்ஷ்டங்களை உங்கள் கனவிலும் கூட நீங்கள் நினைத்திருக்க மாட்டீர்கள். அப்படியான ஒரு காலகட்டம் வந்துவிட்டது என் அன்பு நண்பர்களே. பல தோல்விகளையும் துரோகங்களையும் கண்ட வேங்கையோட யுத்தம் ஆரம்பிக்க போகுது. இனி வரும் 15 மாதங்களும் உங்களுடைய சுயரூபத்தை காட்டப் போகிறீர்கள். எதிரிகள் கொலை நடுங்க போகிறார்கள். இந்த வஞ்சகர்கள், துரோகிகள் வைத்தறிச்சப்பட்டு உங்கள் வாழ்க்கையை சீரழிக்க நினைத்தார்கள் அல்லவா? வளர விடாம தடுத்திருப்பாங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே நீங்கள் பதிலடி கொடுக்க போகிறீர்கள். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீ காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும்.
ஒரு நாள் உண்மையாக தர்மத்தோடு செயல்பட்டால் சத்தியமாக உங்களுக்கான பூமாலை காத்து கொண்டிருக்கும். உங்களை உயர்த்தி பிடிக்க உங்கள் மரணத்திற்கு பிறகும் பல்லாயிரம் ஆண்டுகள் அந்த புகழ் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும். என்னைக்குமே இந்த நீதியையும் நேர்மையையும் விட்டு விடாதீர்கள் என் அன்பு நண்பர்களே. இதுவரைக்கும் எப்படியோ எவ்வளவு கஷ்டப்பட்டோ அவமானங்களை சந்தித்திருந்தாலும் கௌரவமே போயிருந்தாலும் தடமாறாமல் வாழ்ந்து விட்டீர்கள். உங்களுக்கான ஒரு அற்புதமான காலகட்டத்தை இந்த ராகு கேது கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால கன்னிராசி நண்பர்களுடைய வாழ்க்கை எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியுமா, நம்ம வாழ்க்கை எப்படி எப்படியோ இருக்கும் அப்படின்னு ஸ்கூல் காலத்திலிருந்து காலேஜுக்கு போற காலத்துல கனவு கண்டோம். காலேஜ்ல இருந்து வெளியில வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அப்படின்னு கனவு கண்டோம். நல்ல வேலை கிடைக்கலனாலும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், ஒரு நல்ல திருமணம், குழந்தை குட்டிங்க, இப்படி வாழ்க்கை அமையும் அப்படின்னு நினைச்சா அதுலயும் பெரிய தோல்வி. அன்பான மனைவி, அழகான குழந்தைகள் இருந்தாலும் கஷ்டங்கள், குடும்பத்துல பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள், மரியாதை இல்ல, அவமானங்கள் அதிகம், கடன் பிரச்சனை, இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனையில இருக்கிற என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த ராகு பகவான் யோகமாக வந்திருக்கிறார். தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என் அன்பு கன்னிராசி நண்பர்களே, தோழிகளே, உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி யோகத்தை அள்ளித்தரப்போகிறது. ஏன்னா ராகு பகவான் 7ஆம் வீட்டிலும் கேது பகவான் ஜென்ம ராசியிலும் பயணம் செய்ய போறாங்க. பொன் பொருள் சொத்து சேர்க்கை ஏற்படும். சொந்த வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்துல இது நாள் வரை தடைபட்டு வந்த சுபகாரியங்கள் கைகூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். தம்பதியரிடையே குடும்பத்திற்கிடையே சந்தோஷங்கள் அதிகரிக்கும். பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்க போகிறது. இப்ப உடனே ஒண்ணு சிரிப்பீங்க, இல்லைன்னா என்ன திட்ட ஆரம்பிச்சிருவீங்க, எத்தனை காலத்துக்கு தாண்டா இந்த மாதிரி பொய் சொல்லிட்டே இருப்பீங்க அப்படின்ட்டு. என் அன்பு கன்னிராசி நண்பர்களே, வாழ்க்கையில எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு ஒரு 15 ஆண்டு காலம் மிக சிறப்பாக இருக்கும், அமோகமா இருக்கும், தொட்டதெல்லாம் நடக்கும். நீங்க என்ன நினைச்சு கையை வைக்கிறீங்களோ அதெல்லாம் பொன்னாகும். எந்த வேலை செஞ்சாலும் அதுல வெற்றி கிடைக்கும். நீங்க நினைச்ச வேலை கிடைக்கும், நினைச்ச இடத்துல பணம் கிடைக்கும். லட்ச லட்சமா கோடி கோடியா பணம் கொட்டக்கூடிய அதிர்ஷ்ட கூட வரும். அந்த அளவுக்கு வாய்ப்புகள் வரும். அந்த 15 ஆண்டுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும் போது உங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதை நம்ம போன வீடியோல சொல்லியிருக்கலாம், நீங்க கேட்டிருப்பீங்க, பார்த்திருந்தீங்கன்னா அது 100க்கு 100 உண்மை. அதனால அது மாதிரியான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். இப்ப ராகு கேதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இந்த காலகட்டத்தை என் அன்பு கன்னிராசி நண்பர்களே, தோழிகளே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதுபோல ஆரோக்கியம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரித்தாலும் செலவுக்கு குறைவு இருக்காது. உங்கள் முக்கிய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு சேமிப்பது அவசியம் அப்படின்னு செயல்படுவீங்க. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்வீர்கள், இல்லைன்னா செல்லுங்கள். ஒன்னு உங்களுக்கே ஐடியா கிடைக்கும், ஒரு அமைதிக்காக போயிட்டு வரோம், இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரணும், போயிட்டு வரோம் அப்படின்ட்டு கிளம்பிடுவீங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கிறது. இல்லைன்னா அவ்வளவு பெரிய கோவிலை தனிமையா கட்டியிருக்க மாட்டாங்க அந்த காலத்துல. இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி கிடைக்கிறதுனாலதான் அங்க ஒரு சிலை வைத்து, அங்க ஒரு கற்பக்கரம்னு ஒரு இடம் வைத்து அங்க போய் சாமி கும்பிடும் போது அந்த எனர்ஜி நமக்கெல்லாம் கிடைக்கிறதுக்காக தான் கோவில்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. அது மாதிரி ஜென்மராசியில பயணம் செய்யற கேது பகவான் விரக்தியான மனநிலையில இருந்து உங்களை மீட்பார். அப்ப மிக மிக கவனமாக சில தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். அந்த தடையிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அதை ராகு பகவான் கொடுப்பார். அடுத்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். அற்புதமான ஒரு காலகட்டம். மனக்குழப்பங்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும். பொருளாதார தடைகள் நீங்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரத்யங்கிரா தேவியை வணங்குவது மிக மிக நல்லது கன்னிராசி நண்பர்கள். அதுபோல காகத்திற்கு எள் சாதம் கொடுங்கள். வீட்டுல பச்சரிசி மாவால கோலம் போட சொல்லுங்க தயவு செஞ்சு. ஏன்னா அந்த புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அன்னதானம் 1000 பேத்துக்கு நம்மளால போட முடியாது. ஒரு 100 பேருக்கு அன்னதானம் போட முடியாது, சாப்பாடு போட முடியாது. நம்ம வீட்டுல கோலம் போடும்போது அதை சாப்பிட்டு அதே அளவுக்கு நமக்கு புண்ணியம் கிடைக்கும். அப்ப இந்த உதவிகள்ங்கிறது சனி பகவானை சந்தோஷப்படுத்தும். சனி பகவான் சந்தோஷப்படுத்தினா ராகுக்கு சந்தோஷப்படுவாங்க. உங்களது வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். அதுபோல ராகு பகவான் இப்போது ராசிக்கு 7ஆம் வீட்டுல வந்து அமர்ந்து தெற்கு திசை அறிந்து வெளி உலகத்திற்கு வருவீங்க. உங்களை வெளியே புஷ் பண்ணுவார். சோர்ந்து கிடந்தது போதும், உலகத்தை பாருங்க, தோல்வி அடைஞ்சது போதும், வெற்றிக்காக முயற்சி பண்ணுங்க, நல்லவன் யாரு கெட்டவன் யாரு, நல்லது எது கெட்டது எது எல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்புறம் எதுக்கு அமைதியா இருக்கீங்க அப்படின்னு தள்ளக்கூடிய காலகட்டம் இது. உங்களுடைய அறிவுத்திறனை மழுங்க வைத்த ராகு பகவான், உங்க அறிவில் விளையாண்ட ராகு பகவான் இப்போது உங்களுக்குள் ஒளிந்து கிடந்த திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வரப்போகிறார். இந்த கிரகங்கள் எல்லாமே கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னா உங்க மேல தனிப்பட்ட பகையெல்லாம் இல்ல, அந்த பூர்வ ஜென்ம பலன்களை பாவங்களை நம்ம கழிக்கணும். அப்ப ஏதாவது ஒரு வகையில இந்த ஜென்மத்திலே நம்ம கழிச்சு நம்மளுடைய சந்ததியினருக்கு போகாத அளவுக்கு நம்மளே தடுத்துக்கணும். அப்ப இறை வழிபாடு, அன்னதானம், புண்ணியங்கள், நல்ல விஷயங்கள், நேர்மை செயல்படுறது, இதையெல்லாம் நம்ம பண்ணும்போது அந்த பாவங்கள்லாம் கழிஞ்சு நமக்கான நல்ல காலகட்டத்தை இந்த கிரக அமைப்புகள் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால இதுக்கு முன்னாடி நேர்மையா எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களது திறமையை வெளிக்கொண்டு வந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்தை தொட வைப்பார் இந்த ராகு பகவான். தொட்டதுக்கெல்லாம் வீண் விவாதங்களும் மன உளைச்சலும் டென்ஷனும் தான் இது வரைக்கும் இருந்திருக்கும். அதெல்லாம் இனிமே விலகிவிடும். எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களுடைய ஆலோசனையின்றி சுயமாக சிந்தித்து முடிவெடுங்கள். யாருக்கிட்ட நீங்க ஆலோசனை கேட்டாலும் அது வீழ்ச்சியை தான் சந்திக்கும். அந்த மாதிரி தான் அவங்க ஆலோசனை கொடுப்பாங்க. ஏன்னா உங்களை வீழ்த்தறதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுபோல குடும்பத்தினர் உங்கள் வார்த்தைக்கு முக்கியத்துவம் இனிமே தருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். இருந்தாலும் களத்திரஸ்தானமான 7ஆம் வீட்டுல ராகு அமர்றார். அதனால மனைவியோட சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதை பெரிதுபடுத்தாம விட்டு கொடுத்து மனைவிக்கு சந்தோஷத்தை கொடுத்து கொஞ்சம் ஆதரவா இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரிதான் நீங்க பெண்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களது கணவனுக்கு ஆதரவாக இருங்கள். எந்த ஒரு விஷயத்துக்கும் எதிர்வினையாக பேசாம அமைதியாக கடந்து விடுவது மிக மிக நல்லது. சில நேரத்துல உங்க துணைக்கு சில பிரச்சனைகள், உடல் கோளாறு இந்த நேரத்துல காட்டும். உடம்புல இருக்கிற நோய்கள் வெளியே கொண்டு வரும் கேது பகவான். அப்ப அதை ஈஸியா சரி பண்ணிக்கலாம். ஏன்னா தெரியாத இருக்கிற நோயை விட தெரியிற நோய் நமக்கு ரொம்ப பிளஸ். நம்ம சந்தோஷப்படணும். ஐயோ நோய் வந்துருச்சே அப்படின்னா பயப்படக்கூடாது. இந்த நேரத்துல உடம்புல இருக்கிற நோய் வெளிப்பட்டு விட்டது, இதை சரி செஞ்சுக்கலாம் உடனே அப்படின்னு நம்ம சந்தோஷப்படணும். அதனால இது மாதிரியான காலகட்டத்துல நோய்கள் வெளிப்படும் போது அதை ஈஸியா சரி பண்ணிவிடுவீங்க. வீட்டுல இருக்கிற பெரியவர்களை கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது உடல் ஆரோக்கியத்தில். அதுபோல மனைவி வழி அல்லது கணவன் வழி உறவினர்களால் அப்பப்ப கருத்து வேறுபாடுகள் வந்து போகும், சில பிரச்சனைகள் நடக்கும். ஏன்னா குடும்பம்னாலே போட்டி, பிரச்சனை, சண்டை சச்சரவுகள், கௌரவம். ஒரு நிகழ்ச்சினா பிரச்சனை வரும், ஒரு காரியங்கள்னா பிரச்சனை வரும். இதெல்லாம் அடிக்கடி நீங்க இனிமே பார்க்க போறீங்க. அது மாதிரி குழந்தை பாக்கியம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை கிடைக்கும். அரசு வேலைகள் நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். எப்பொழுதுமே கன்னிராசி நண்பர்களும் தோழிகளும் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய நேர்த்தி கடனை செய்து விடுங்கள். குலதெய்வத்தை மறக்கவே மறக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்குவது மிக நல்ல ஆரோக்கியத்தையும் மன சந்தோஷத்தையும் தெளிவையும் முன்னேற்றத்தையும் நமக்கு கொடுக்கும். ஏன்னா குலதெய்வங்கிறது நமக்காக இறைவனிடம், இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டு பெறக்கூடிய சக்தியை கொடுக்கிறது. நமக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சத்திலிருந்து வாங்கி கொடுக்கிறது நம்முடைய குலதெய்வம் தான், நம்முடைய முன்னோர்கள் தான். அப்ப குலதெய்வத்தை வணங்கும் போது நம்முடைய முன்னோர்களையும் வணங்குனது மாதிரி அவர்களும் நம்ம கூட இருந்து நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை செய்து கொடுப்பார்கள். நம்ம கிட்ட இருக்கிற எதிர்மறை எண்ணங்களை அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்குவார்கள். அதுபோல மாணவ மாணவிகள் உயர்கல்வியில வெற்றி பெறுவதற்கான பலம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களது பெற்றோர்களை நீங்க பெருமைப்படுத்துவீர்கள். இந்த வியாபாரத்தில் போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்கும் வகையில உங்களுடைய அணுகுமுறை இருக்கும். புது புது விஷயங்களை வியாபாரத்திலையும் தொழிலையும் ஈடுபடுத்துவீங்க கன்னிராசி நண்பர்கள். அது மாதிரி உத்தியோகத்துல மேலதிகாரிகளுடைய போக்கு அறிந்து அதுக்கேற்ற மாதிரி நடப்பீங்க. மேனேஜர் உங்களை பாராட்டுற அளவுக்கு உங்களுடைய வேலை இருக்கும், பதவி உயர்வு இருக்கும். கணினி துறையில உங்களுக்கு வேலை சுமை அதிகமா இருந்தாலும் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களது வருமானம், உயர் பதவிகள் இதெல்லாம் உங்களது வேலையில கிடைக்கும். கலைத்துறையினர் போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. போராடினீங்கன்னா கண்டிப்பா வெற்றிகளை நீங்கள் சந்திக்கலாம். உங்களது படைப்புகளுக்கு பாராட்டும் பரிசும் கண்டிப்பா கிடைக்கும். பணம் வந்து சேரும், பணம் வந்து சேரும். கேது பகவான் உங்கள் ராசியிலேயே வந்து அமர்றதுனால இனி சமயோஜித புத்தியோடு பேச வைப்பார். அடுத்தது கேது பகவான் உங்களுக்கு பெரிய துணையா இருக்க போறார். எப்போது பார்த்தாலும் எதிர்மறையாகவே சிந்தித்த நீங்கள் இனிமே ஆக்கப்பூர்வமாக நேர்மறையோடு சிந்திப்பீர்கள். நம்மளால முடியுங்கிற ஒரு தைரியம், மன வலிமை உங்களுக்கு கிடைச்சிரும். குடும்பத்தோடு இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அவர்களும் உங்களை மதிப்பாங்க. அவர்களுடைய உணர்வுகளுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பிள்ளைகளுடைய வருங்காலம் சிறப்பாக இருக்கும். அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் இனிமே நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்பப்ப தலை சுற்றல், சோர்வு, காய்ச்சல், தூக்கமின்மை, எதிலும் ஒரு சலிப்பு, டென்ஷன் அப்பப்ப வந்து போகும். ஆனால் அதை நீடித்து கொண்டிருக்காம அதை அப்பப்ப தடுத்துடுங்க. அப்பப்ப அதுக்கான வழியை செஞ்சிருங்க. மருத்துவரை போய் பார்த்து அதுக்கான தீர்வுகள்லாம் கண்டுபிடிச்சிடுறது நல்லது. வாங்கிய கடனை எப்படி அடைக்க போறோமோ அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு பல வழியில வருமானம் கிடைக்க போகுது. பல கடனை அடைக்கக்கூடிய வகையில உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உடன் பிறந்தவர்களால வீண் விவாதம், வாக்குவாதம்லாம் வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களை புரிஞ்சுப்பாங்க. திடீர் பயணங்கள் ஏற்படும். கொஞ்சம் பயணத்துல எச்சரிக்கையா இருங்க. இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்க. பெரிய நோய் இருக்கிறது மாதிரியான ஒரு ஃபீலிங் வரும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்ததுன்னா போய் மருத்துவரை பார்த்துக்குங்க. இப்ப அது மாதிரியான பிரம்மை ஏற்படுது, ஏதோ சந்தேகம் வருது, ஒரு பயம் வருது அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இறைவன்கிட்ட போயிட்டு வணங்கிட்டு வாங்க. எங்க போலாம் அப்படின்னா உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவிலுக்கு போறது, உங்கள் நட்சத்திரத்துக்கான மலர்களை அங்க பூஜிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கன்னிராசியில 3 நட்சத்திரம் வரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை. இதுல உத்திரம் நட்சத்திர நண்பர்கள் திருச்சி மாவட்டத்துல லால்குடி பக்கத்துல ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் ஆலயம் இருக்கு. அங்க போய் வணங்கிட்டு வர்றது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும். நீங்க கதம்பம் மலர்களை பூஜிக்கிறது, தொழிலுக்கு பயன்படுத்துறது, வியாபாரத்துல பயன்படுத்துறது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். லாபத்தை அதிகரித்து கொடுக்கும். சந்தோஷங்களை எப்பொழுதுமே நிலைத்து நிற்க வைக்கும். அதுபோல அஸ்தம் நட்சத்திர நண்பர்கள் ஸ்ரீ கிருபா கூபாரேஸ்வரர் ஆலயம் சென்று வணங்குவது மிக மிக நல்லது. கோமல், குத்தாலம், மயிலாடுதுறையில அதற்கு. இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க வெண்தாமரை மலர்களை பூஜைக்கு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது சித்திரை நட்சத்திர நண்பர்கள் ஸ்ரீ சித்திர ரத வல்லப்பெருமாள் ஆலயம் சென்று வழிபடுறது ரொம்ப நல்லது. இது குருவித்துறையில இருக்கு, அதாவது மதுரை மாவட்டம். அடுத்தது ஸ்ரீ ஐயாரப்பர் திருக்கோவிலுக்கு சென்று அந்த தெய்வத்தை வணங்கலாம். அது திருவையாறுல இருக்கு. உங்களுக்கான மலர் எதுன்னு பார்த்தா மந்தாரை. இந்த மலரை எடுத்துட்டு போய் கோவில்ல பூஜை செய்யலாம். வீட்டு பூஜை அறையில பூஜை செய்யறது, வியாபார இடத்துல, தொழில் செய்யற இடத்துல பூஜை செய்யும் போது அற்புதமான செல்வ வளத்தை உங்களுக்கு அள்ளித்தரும். ஆக மொத்தம் இந்த rahu ketu peyarchi உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்னா, களைப்பு, சோர்வு, சின்ன சின்ன தோல்விகளால் துவண்டு போயிருந்த என் அன்பு கன்னிராசி நண்பர்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து கடினமான உழைப்பாலும் இறை வழிபாட்டாலும் உங்க வாழ்க்கையில வெற்றி அடைய வைக்க போகுது இந்த rahu ketu peyarchi. குறிப்பா இந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லல்களை அகற்றும். வியாழக்கிழமையில வடமாலை அல்லது வெற்றிலை மாலை சாத்தி அனுமானை வழிபடுங்கள். உங்களால முடியும் போதெல்லாம் ராமநாமம் ஜபித்து அனுமனை சந்தோஷப்படுத்துங்க. கிரக தோஷங்கள் பாதிப்புகளை அதனால தராது. ஈரோடுக்கு அருகே இருக்கிற கொடுமுடியிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஊஞ்சலூர் எனும் தலத்தில் வீற்றிருக்கும் நாகேஸ்வரரை வணங்குறது மிக மிக நல்லது. அதுபோல உதவிகளையும் செய்யுங்க. அகதிகளுக்கு உதவி செய்யுங்க, ஏழைகளுக்கு உதவி செய்யுங்க, மருத்துவ செலவு பார்த்துட்டு இருக்கிறாங்கள அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய வலிமையையும் சக்தியையும் உங்களுக்கு கொடுக்கும். பூர்வ புண்ணிய பலன்களை அது கொடுக்கும். அதுக்கு முன்னாடி உங்க கூட ஒரு தகவலை நான் பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்றேன். இதை நீங்க தேவைப்பட்டா எடுத்துக்கலாம். இது ஒரு விளம்பரம் தான். நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லயும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு. அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்ககிட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின 4 எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி 4 எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி 3 எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி 1.5 மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் இருக்கு, எதுவுமே வெற்றி அடைய மாட்டேங்குது, உயிரை கொடுத்து உழைக்கிறோம், ராத்திரி மகளும் தூங்காம கஷ்டப்படுறோம், தொழிலையும் வேலையிலையும் நஷ்டம் தான் வருது, பண வருமானம் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறோம், இன்னைக்கு கடன் பிரச்சனை ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருந்ததுன்னா, அது மாதிரியான சூழ்நிலையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா இந்த பயிற்சியை நீங்க எடுத்து பாருங்க. இது மிகவும் அற்புதமான பயிற்சி. நம்ம எண்ணங்களுக்கே வலிமை அதிகம். இப்ப கோவில் குளத்துக்கு போய் தான் இந்த வளர்ச்சியை, இந்த வெற்றியை நம்ம அடையணும்னு இல்லை, நம்மளுடைய மன வலிமையும் மிகவும் முக்கியம். அப்ப இந்த பயிற்சியை செஞ்சு பார்க்கலாம். நம்ம கோவில் குளத்துக்கோ அல்லது பரிகாரங்களையோ செய்தாலும் அது கூட இந்த பயிற்சியையும் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில பார்க்கலாம். அப்ப என்ன பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆழ்மன காட்சி பயிற்சி. இந்த பயிற்சி வேதாந்திரி மகரிஷி அவர்கள் மனித குலத்திற்கே அளித்த மாபெரும் பரிசு. இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா நீங்க கூட நினைச்சு பார்க்க மாட்டீங்க, மிகப்பெரிய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில அது நிகழ்த்தும். பணத்தை வசியப்படுத்துற பயிற்சி தான் இந்த பயிற்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த பயிற்சியை முயற்சி செஞ்சு பாருங்க. எப்ப முயற்சி பண்ணோம் அப்படின்னா, காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த பூஜைகள் ஏதாவது செஞ்சுட்டு அல்லது சாமி கும்பிட்டுட்டு ஒவ்வொரு நாளும் வேலைக்கோ அல்லது தொழிலுக்கோ போறீங்களா, போறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க பூஜை அறையில. உங்கள் கண்களை நன்றாக மூடிக்கொள்ளுங்கள். 3 முறை உங்களுடைய சுவாசத்தை இழுத்து இழுத்து வெளியிடணும். அதுக்கப்புறம் 10ல இருந்து 1 வரை தலைக்கீழாக எண்ணுங்கள். அப்புறம் உங்க மனக்காட்சியில இந்த காட்சி வர்றது மாதிரி நீங்க பாத்துக்கணும். என்னன்னா, நீங்க வேலைக்கு போறது மாதிரியும் அல்லது தொழிலுக்கு போறது மாதிரியும் நல்லபடியா வேலை செய்யறீங்க, அல்லது உங்களுடைய முதலாளியோ மேனேஜரோ உங்களை பாராட்டுறது மாதிரி, அது மாதிரி உங்க சொந்த தொழிலா இருந்தா வாடிக்கையாளர்கள் அதிகமாக வர்றது மாதிரியும், அவர்கள் மூலியமாக நீங்கள் பணத்தை அடுக்குவது மாதிரியும், மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பது மாதிரியும், பண கட்டுக்கட்டாக உங்கள் வீட்டிற்கு நீங்கள் எடுத்து வர்றது மாதிரியும், அதை வச்சுக்கிட்டு வீடு, நிலம், வாகனம், ஆடம்பரமான வாழ்க்கை வாழறது மாதிரியும், உங்களை அவமானப்படுத்தியவர்கள், உங்களுக்கு துரோகம் செய்தவர்கள் வெட்கி தலை குனிவது மாதிரி காட்சியையும், உங்கள் குடும்பமே மிக சந்தோஷமாக இருப்பது போலவும் மனத்திரையில் நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் மெதுவா கண்களை திறங்கள். இந்த பயிற்சியை திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளுமே நீங்க செஞ்சுட்டு வாங்க. இது ஆழ்மனதில் பதிந்து நம்மளுடைய வாழ்க்கையில அந்த காட்சிகள் நிஜமாகவே நடக்க ஆரம்பித்து விடும். அப்படியே நீங்க ஒரு முறை சிரிப்பீங்க, என்னடா முட்டாள்தனமா இருக்கு, இதெல்லாம் நடக்கிற விஷயமா, இப்படின்னா தான் உலகத்துல எல்லாமே நடந்துருமே அப்படின்னு சிரிப்பீங்க. உண்மையா நம்பிக்கை வச்சு இந்த பயிற்சியை மட்டும் செஞ்சீங்கன்னா, நம்ம கோடி கோடியா பணத்தை கொட்டி இந்த பயிற்சி நம்ம செய்யல, ஒரு பைசா செலவில்லாம செய்யற பயிற்சி நம்ம செஞ்சுதான் பார்க்கலாமே. அப்படி ஒருவேளை செய்யும் போது இந்த காட்சிகள் எல்லாம் நிஜமாக மாறிவிட்டால், ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் மாறுகிறோம். சில டைம்ல நம்ம நினைச்சது அப்படியே நடக்கும், அது மாதிரிதான் இதுவும். அப்படி நடந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையே மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்து விட்டால் அதையும் நினைச்சு பாருங்க, எவ்வளவு சந்தோஷம் இல்ல. அதனால நண்பர்களே, நம்பிக்கை முக்கியம். தன் மீது நம்பிக்கை இல்லாதவன் கடவுளே உதவி செஞ்சாலும் வெற்றி பெற மாட்டான். அதனால நம்பிக்கை வச்சு இந்த ஆழ்மன பயிற்சியை செஞ்சு பாருங்க. சரி, என்னதான் சொன்னாலும் அறிவுக்கு பொருத்தமாக இது இல்லையே, அறிவியெல்லாம் இது உண்மைன்னு சொல்லலையே அப்படின்னு சொல்லலாம். என் அன்பு நண்பர்களே, நாம இருக்கிற பூமி சுத்துறது மாதிரியா இருக்கு? கொஞ்சமாவது இந்த பூமி சுத்துறது நம்ம கண்ணுக்கு தெரியுதா? ஸ்டெடியா தானே இருக்கு. அப்ப நம்ம கண்ணுக்கு சுத்துறது எதுன்னு தெரியுது? சூரியன் தான் நம்மள சுத்தி சுத்தி வர்றதா தெரியுது. ஆனால் உண்மை என்ன? சூரியனைத்தான் பூமி சுத்துகிறது. இந்த கோட்பாட்டை 15ஆம் 16ஆம் நூற்றாண்டில் நிக்கோலஸ் கோபர்னிக்ஸ் முன்வைத்தார். கலீலியோ தொலைநோக்கி மூலம் பூமி உட்பட ஏனைய அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வருகிறது அப்படின்னு நிரூபித்தார். இந்த கோட்பாடு தான் இன்றளவும் அறிவியல் உலகில் நம்பப்பட்டு வருகிறது. அதனால சில விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாது, நமது புலன்களின் அறிவுக்கு எட்டாத சக்திகள் நிறைய இருக்கிறது. அதுக்கான ஆதாரம் இப்ப நிறையவே இருக்கு. அதனால நம்முடைய ஆழ்மன சக்திகள்ங்கிறது உண்மையிலேயே இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம்லாம் உங்களுக்கு வேண்டாம். 100% இருக்கிறது. என் அன்பு நண்பர்களே, நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கொஞ்சம் பெருசா இருக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றக்கூடிய ஒரு வீடியோ. கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்க. ஏன்னா எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டீங்க, எதோ பண்ணிட்டீங்க. நீங்கள் படாத கஷ்டங்கள் இல்லை, செய்யாத வேலைகள் இல்லை, செய்யாத முயற்சிகள் இல்லை, எதோ பண்ணிட்டீங்க. ஆனா இந்த விஷயத்த கண்டிப்பா முயற்சி பண்ணி பாருங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்களுடைய நம்பிக்கை மிக மிக துணையாக இருக்கும். வறுமை, விபத்து, நோய், திடீர் திருப்பங்கள், துரோகம், தோல்விகள், இப்படி எதையெல்லாம் பார்த்து நம்ம அஞ்சுகிறோமோ அதுதான் உண்மையை நமக்கு எடுத்துரைக்கும். அந்த பாடம் நமக்கு மிகவும் வலிமையானது. உயிர் போனாலும் உயிர் தர வைக்கும் அபூர்வ சக்தி இந்த விஷயங்களுக்கு உண்டு. மாதா பிதா குரு தெய்வங்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை கூட இந்த துரோகங்களும் தோல்விகளும் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அப்ப யாரையும் நம்ப வேண்டாம், உனக்கு நீ மட்டும்தான் இருக்க. அது மாதிரி உனக்கு துணையாக நிற்பது இறைவன். அதனால என் அன்பு நண்பர்களே, உயிர் அடுத்த நிமிஷம் போக போகுது அப்படின்னாலும் இருக்கிற ஒரு நிமிடம் போதும் நம்ம வாழ்க்கையை மாற்ற. சிந்தியுங்கள், செயல்படுங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உலகம் உங்கள் கையில். நெல்லின் விதை போடாமல் நெல்லும் வருமா? வேர்வை அது சிந்தாமல் வெள்ளி பணமா? வெள்ளை இளஞ்சிட்டுக்கள்.
வெற்றி கொடி கட்டுங்கள், சொர்க்கம் அதை தட்டுங்கள், விண்ணை தொடுங்கள்.